ஹே கைஸ், நருட்டோல எவ்வளோ லவ் ஸ்டோரி வந்து சக்ஸஸ் ஆனாலும் இந்த மாதிரி லவ் ஸ்டோரியெல்லாம் ஏன்டா சக்ஸஸே ஆகல சொல்லி கடைசி வரைக்கும் நம்மள ஃபீல் பண்ண வச்ச top 6 Naruto unsuccess love story தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த லிஸ்ட்ல நம்பர் 6ல இருக்கிறது நம்ம ஹயாட்டே கெக்கோ அண்ட் யாஹோ. ஸோ இவங்களோட லவ் ஸ்டோரி வந்து ரொம்ப சிம்பிள் தான். பட் யாஹோ எப்படின்னா தன்னை காதலிச்ச பையன் உயிரோட இருக்கும்போதே அவன் மேல எந்த அளவுக்கு லவ்வோட இருப்பாளோ அதே மாதிரி அவன் ரீஅனிமேட்டட் ஆகி செத்ததுக்கு அப்புறமும் கூட அவன் அதே அளவுக்கு லவ்வோட இருப்பா. இந்த லிஸ்ட்ல நம்பர் 5ல இருக்கிறது நம்ம யாஹிகோ அண்ட் கோனா. இவங்க வந்து ஒரே டீம் தான். இவங்க டீமுக்கு ஏத்த மாதிரி இவங்க ஃபீலிங்ஸும் ஒரே மாதிரி தான் இருந்துச்சு. கடைசியில இவங்க ஃபீலிங்ஸ் மாதிரி அவங்களும் ஒண்ணு சேராம போயிட்டாங்க. சோ இந்த லிஸ்ட்ல நம்பர் 4ல இருக்கிறது நம்ம ஜிராயா அண்ட் சுனாடே. நம்ம ஜிராயா சுனாடே ரொம்பவே ட்ரூவா லவ் பண்ணிருப்பான். சோ அதுவே நம்ம சுனாடேக்கு நம்ம ஜிராயோட டெத்துக்கு அப்புறமா தான் தெரிஞ்சிருக்கும். சோ இந்த லிஸ்ட்ல நம்பர் 3ல இருக்கிறது நம்ம கக்காஷி ஹட்டாக்கே அண்ட் ஹனாரி. நம்ம கக்காஷியோட ஃபேன்ஸ் எல்லாருமே எதிர்பார்த்தது நம்ம ஹனாரியை கக்காஷி ஏத்துக்கிறோம் அப்படின்னு. சோ லைஃப்ல எல்லாருமே இழந்த கக்காஷி திரும்பவும் ஒருத்தரை இழக்க கூடாதுன்னு நினைச்சு ஹனாரியை கடைசி வரைக்கும் ஏத்துக்கவே இல்லை. சோ இந்த லிஸ்ட்ல நம்பர் 2ல இருக்கிற கப்பல் கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே பிடிச்ச கப்பலா தான் இருப்பாங்க. சோ அப்படி நம்பர் 2ல இருக்கிறவங்க தான் இட்டாச்சி உச்சிஹா அண்ட் இசுமி. சோ இவங்க லவ் ஸ்டோரி குட்டியா இருந்தாலும் கியூட்டா இருக்கும். அனிமில இவங்க லவ் ஸ்டோரி பெருசா எதுவுமே காட்டலன்னா மாங்கால பங்கம் பண்ணி வச்சிருக்காங்க. சோ இந்த லிஸ்ட்ல நம்பர் 1 பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அப்பதான் நிறைய பேருக்கு ரெக்கமெண்டேஷன் ஆகும். சோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்தது அன்சக்சஸ் லவ் ஸ்டோரிக்கான எக்ஸாம்பிள். சோ இதுக்கப்புறம் பார்க்க போற ஒரு கேரக்டர் அன்சக்சஸ் லவ் ஸ்டோரிக்கு ஒரு மறு உருவம்னு கூட சொல்லலாம். சோ அப்படிப்பட்ட கேரக்டர் தான் நம்ம ஒபிட்டோ. ரின்னுன்ற ஒரு பொண்ணு தன்னை காதலிக்கலனாலும் சரி அவன் அந்த பொண்ணை கடைசி வரைக்குமே காதலிப்பான். சோ அப்படி நின்ற ஒரு கேரக்டர் தான் நம்ம ஒபிட்டோ. சோ சிம்பிளா சொல்லணும்னா ஒரு பையன் ஒரு பொண்ணை ஒன் சைடா ட்ரூவா லவ் பண்ணிட்டா அந்த பொண்ணுக்காக எந்த அளவுக்கு துணிஞ்சு போவான் அப்படின்ற ஒரு கேரக்டர் தான் இந்த ஒபிட்டோ உச்சிஹா. இந்த லிஸ்ட்ல உங்களுக்கு பிடிச்ச அந்த அன்சக்சஸ் லவ் ஸ்டோரி யாருன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. So thank you for வாட்சிங். Bye bye.